அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அல் அஹ்லாக்குல் ஹஸனா, நற்குணங்கள். ஷேக் அப்துல் ரஸாக் அல் பதர் ஹஃபிதஹுல்லா அவர்களின் அஹாதீஸுல் அஃக்லாக் என்ற புத்தகத்திலிருந்து சில நற்குணங்கள் பற்றி பார்ப்போம். இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஒருவனுடைய குணமும் ஒழுக்கமும் தான் அவனுடைய வெற்றிக்கும் சந்தோஷத்திற்கும் காரணமாகிறது. நற்குணத்தின் சிறப்புகள் சுவர்க்கத்தில் நுழைவதற்கு காரணமாகிறது. சுஇல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் عن أكثر ما يدخل الناس الجنة فقال تقوى الله وحسن الخلق. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சுவர்க்கத்தில் மனிதர்களை அதிகமாக நுழைவிக்கச் செய்வது பற்றி கேட்கப்பட்டது. அதற்கு அல்லாஹ்வின் இரையச்சமும் நற்குணமும் என்று கூறினார்கள். இப்னுல் கையும் ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் இரையச்சம் மற்றும் நற்குணம் என்று இவை இரண்டையும் ஒன்றாக சொன்னார்கள். ஏனென்றால் அல்லாஹ்வின் இரையச்சம் அடியானுக்கும் அல்லாஹ்விற்கும் இடையிலான உறவை சீர் செய்கிறது. நற்குணம் அடியானுக்கும் மக்களுக்கும் இடையிலான உறவை சீர் செய்கிறது. நபியோடு அருகாமையில் அமரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன மின் அஹப்பிக்கும் இலைய வ அக்ரபிக்கும் மின்னி மஜ்லிஸன் யௌமல் கியாமத்தி அஹாசினுக்கும் அஹ்லாகா. நிச்சயமாக உங்களில் எனக்கு மிகவும் விருப்பத்திற்குரியவர், மேலும் மறுமை நாளில் எனக்கு மிக அருகாமையில் அமர்ந்திருக்கக்கூடியவர் உங்களில் நற்குணத்தில் சிறந்தவரே. ஷேக் அப்துல் ரஸாக் அல் பதர் ஹஃபிதஹுல்லா அவர்களின் விளக்கம். ஒருவன் எவ்வளவு நற்குணம் கொண்டவனாக இருக்கிறானோ அவ்வளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மறுமையில் அருகாமையில் இருப்பான். மற்றொரு புறம் ஒருவன் எவ்வளவு கெட்ட குணம் கொண்டவனாக இருக்கிறானோ அவ்வளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து தூரமாக இருப்பான். அவருக்கான வீட்டுக்கு நான் பொறுப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அன ஸஈமுன் பிபைத்தின் ஃபி ரபதில் ஜன்னா லிமன் தரக்கல் மிரா வ இன் கான முஹிக்கன் وببيت في وسط الجنة لمن ترك الكذب وإن كان مازحا وببيت في أعلى الجنة لمن حسن خلقه. யார் தான் அதற்கு தகுதியானவராக இருந்தும் தர்க்கத்தை விட்டாரோ சுவர்க்கத்தில் கீழ்ப்பகுதியில் அவருக்கான வீட்டுக்கு நான் பொறுப்பு. யார் விளையாட்டாக கூட பொய் பேசுவதை விட்டாரோ சுவர்க்கத்தில் நடுப்பகுதியில் அவருக்கான வீட்டுக்கு நான் பொறுப்பு. யார் தனது குணங்களை அழகுபடுத்தி கொண்டாரோ சுவர்க்கத்தில் உயர்ந்த பகுதியில் அவருக்கான வீட்டுக்கு நான் பொறுப்பு.
ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா அவர்களின் விளக்கம். சுவர்க்கத்தில் படித்தரங்கள் உண்டு. அல்லாஹ் கூறுகிறான், வலிகுல்லி தரஜாத்தும் மிம்மா அமிலு. ஒவ்வொருவருக்கும் அவரின் செயல்களை பொறுத்து சில படித்தரங்கள் உள்ளன. தன் குணத்தை அழகாக்குபவனுக்கு சுவர்க்கத்தில் உயர்தரத்தில் வீடு இருக்கிறது என இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தியுள்ளார்கள். பிர்ருல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு நன்மை செய்வது. அல்லாஹுவின் கோபம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரிதர் ரப்பி ஃபி ரிதல் வாலிதி வசஹத்துர் ரப்பி ஃபி சஹத்தில் வாலிதி. தந்தையின் பொருத்தத்தில் அல்லாஹுவின் பொருத்தம் இருக்கிறது, தந்தையின் கோபத்தில் அல்லாஹுவின் கோபம் இருக்கிறது. ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா அவர்களின் விளக்கம். தந்தையை கண்ணியப்படுத்தி அழகிய முறையில் நடந்து நன்மை செய்து கட்டுப்படுவதற்கு அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான். யார் தந்தைக்கு கட்டுப்பட்டாரோ அவர் அல்லாஹ்வுக்கே கட்டுப்பட்டார். யார் தந்தையை கோபமாக்கி விட்டாரோ அவர் அல்லாஹ்வையே கோபமாக்கிவிட்டார். மூன்று முறை தாய், மூன்று முறை தாய். قلت يا رسول الله من أبر؟ قال أمك. قال قلت ثم من؟ قال أمك. قال قلت ثم من؟ قال أمك. قال قلت ثم من؟ قال ثم أباك ثم الأقرب فالأقرب. அல்லாஹ்வின் தூதரே, நான் யாருக்கு மிகவும் நன்மை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டேன். அதற்கு கூறினார்கள், உன் தாய்க்கு. பிறகு யாருக்கு என்று கேட்டேன். மீண்டும் உன் தாய்க்கு. பிறகு யாருக்கு என்று கேட்டேன். மீண்டும் உன் தாய்க்கு. பிறகு யாருக்கு என்று கேட்டேன். பின்னர் உன் தந்தைக்கும் அதன் பின் உன்னை சுற்றியுள்ள உறவினர்களுக்கும் என்று கூறினார்கள். இரண்டு குர்ஆன் வசனங்கள். وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ. பெற்றோர் நலனை பேண வேண்டும் என்று நாம் மனிதனுக்கு அறிவுறுத்தியுள்ளோம். அவனுடைய தாய் பலகீனத்தின் மேல் பலகீனம் கொண்டவளாக கர்ப்பத்தில் அவனை சுமந்தால் இன்னும் அவனுக்கு பால் குடி மறுத்தலில் இரண்டு வருடங்கள் ஆகின்றன. وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا. பெற்றோர் நலனை பேண வேண்டும் என்று நாம் மனிதனுக்கு அறிவுறுத்தி உள்ளோம். அவனுடைய தாய் அவனை சிரமத்துடனே கருவுற்று சுமந்திருந்தால், சிரமப்பட்டுத்தான் அவனை பெற்றெடுத்தாள். ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா அவர்களின் விளக்கம். ஒருவர் மேலே கூறப்பட்டுள்ள இரண்டு வசனங்களையும் ஆழமாக சிந்தித்து பார்த்தால் முக்கியமான அர்த்தம் கிடைக்கும். ஏனெனில் தாய் பெற்ற மூன்று விஷயங்களை தந்தை பெறவில்லை. ஒன்று, சிரமத்துடனே கருவுற்று சுமந்திருந்தால். இரண்டு, சிரமப்பட்டுத்தான் அவனை பெற்றெடுத்தால். மூன்று, பால் குடி மரத்தலில் இரண்டு வருடங்கள்.
அப்படியே அவர்களை சிரிக்கவை. جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم يبايعه على الهجرة وترك أبويه يبكيان فقال ارجع إليهما وأضحكهما كما أبكيتهما. ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஹிஜ்ரத்திற்கு பைஅத் செய்ய தன் தாய் தந்தையை அளவைத்து விட்டு வந்தார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ திரும்பி உன் பெற்றோர்களிடமே சென்று எப்படி அவர்களை அளவைத்தாயோ அப்படியே அவர்களை சிரிக்கவை என்று கூறினார்கள். ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்களின் விளக்கம்: பெற்றோருக்கு நன்மை செய்வதென்பது பிள்ளை தன் பெற்றோரை எப்போதும் சந்தோஷப்படுத்துபவனாகவே இருக்க வேண்டும். அவர்களை சோகப்படுத்தும், வருத்தப்பட வைக்கும், கண்ணீர் வர வைக்கும், மனவேதனை தரும் காரியங்களை ஒருபோதும் செய்யக்கூடாது. அதற்கு மாறாக என்ன செய்தால் அவர்கள் சந்தோஷமாவார்கள் என்பதை தேடி அதை செய்ய முயல வேண்டும். லா தக்தாபு, புறம் பேசாதீர்கள். அல்லாஹ் கூறுகிறான்,
ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه.
உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம். உங்களில் எவராவது தம்முடைய இறந்த சகோதரனின் மாமிசத்தை புசிக்க விரும்புவாரா? இல்லை, அதனை நீங்கள் வெறுப்பீர்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஹர்ரம் அல்லாஹு அலல் முஃமினி அன் யக்தாபல் முஃமின பிஷை கமா ஹர்ரமல் மைதா. ஒரு முஃமின் மற்றொரு முஃமினை எந்த விஷயத்திலும் பின்னால் புறம் பேசுவதை அல்லாஹ் ஹராமாக்கியுள்ளான். எப்படி இறந்த ஒன்றை சாப்பிடுவதை ஹராமாக்கினானோ. அல் ஹயா, வெட்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல் ஹயா லா யஅதி இல்லா பிஹைர், வெட்கம் நலவை மட்டுமே கொண்டு வரும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், மன் கல்ல ஹயாஉஹு கல்ல வரஉஹு வமன் கல்ல வரஉஹு மாத கல்புஹு. யாருடைய வெட்கம் குறைந்து விடுகிறதோ அவரின் இரையச்சம் குறைந்து விடுகிறது. யாருடைய இரையச்சம் குறைந்து விடுகிறதோ அவரின் உள்ளம் இறந்து விடுகிறது. ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்களின் விளக்கம்: அல்லாஹுவின் அடியார்களான முஃமின்களின் பண்புகளில் ஒன்றுதான் வெட்கம். ஈமானின் சிறந்த கிளைகளில் ஒன்றுதான் வெட்கம். வெட்கம் அதிகமானால் ஈமான் அதிகரிக்கும்.
லா தக்தப், கோபம் கொள்ளாதே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவன் கோபம் அடையும் வேளையில் உயர்ந்த இரு நற்பண்புகளை கடைபிடிக்க வேண்டும் என்று வழிகாட்டினார்கள். ஒன்று நாவு சம்பந்தமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இதா கதிப அஹதுக்கும் ஃபல்யஸ்குத், உங்களில் யாரேனும் கோபமானால் அவர் வாய் மூடி மௌனமாக இருக்கட்டும். இரண்டு, உடல் உறுப்புகள் சம்பந்தமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இதா கதிப அஹதுக்கும் வஹுவ காயிமுன் ஃபல்யஜ்லிஸ் ஃபஇன் ذهب அன்ஹுல் கதப் வஇல்லா ஃபல்யத்தஜ. உங்களில் யாரேனும் நின்று கொண்டிருந்த நிலையில் கோபமானால் உடனே உட்காரட்டும். உட்கார்ந்த பின்பு கோபம் தணிந்தால் நல்லது, இல்லையென்றால் படுத்துக் கொள்ளட்டும். அல் அஃபு அனின் நாஸ், மனிதர்களை மன்னிப்பது அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மா நகஸத் ஸதகத்துன் மின் மால் வமா ஸாத அல்லாஹு அப்தன் பிஅஃவின் இல்லா இஸ்ஸா வமா தவாதஅ அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபஅஹு அல்லாஹ். சதகா செய்வதால் செல்வம் ஒருபோதும் குறையாது. ஒருவரை மன்னிப்பதன் மூலம் மன்னிப்பவரின் மரியாதையை அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான். அல்லாஹ்விற்காக தன்னை தாழ்த்திக் கொள்பவரின் அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகிறான். இவர்களை விட்டு வையுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், تفتح أبواب الجنة يوم الاثنين ويوم الخميس فيغفر لكل عبد لا يشرك بالله شيئا إلا رجلا كانت بينه وبين أخيه شحناء فيقال أنظروا هذين حتى يصطلحا أنظروا هذين حتى يصطلحا أنظروا هذين حتى يصطلحا. திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமை அன்று சொர்க்க வாசல்கள் திறக்கப்படும். அல்லாஹ்விற்கு எதையும் இணை வைக்காத அடியார்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படும். ஆனால் ஒருவருக்கும் அவரது சகோதரனுக்கும் இடையில் பகை சண்டை இருந்தால் அவர்கள் சமாதானம் செய்து கொள்ளும் வரை இவர்களை விட்டு வையுங்கள் என்று மூன்று முறை கூறப்படும். ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்களின் விளக்கம். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், ஃபமன் அஃபா வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ். எவர் மன்னித்து சமாதானம் செய்கிறாரோ அவருக்குரிய நற்கூலி அல்லாஹ்விடமே இருக்கிறது. பிறரை மன்னிப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பண்பாகும். பிறரை மன்னிப்பதனால் அவரின் மரியாதையையும் அந்தஸ்தையும் இவ்வுலகிலும் மறுமையிலும் அல்லாஹ் உயர்த்துகிறான். பிறரோடு பகைமையோடு இருப்பதனால் அவரின் அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதை விட்டும் அவரின் பாவங்கள் மன்னிக்கப்படுவதை விட்டும் தடுக்கிறது.
அஹ்லாக்கு தாஜிரில் முஸ்லிம், வியாபாரம் செய்யும் முஸ்லிமின் நற்குணங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அர்பஉன் இதா குன்ன ஃபீக ஃபலா அலைக மா ஃபாத்தக மினத் துன்யா ஹிஃப்துல் அமானா வ சித்கு ஹதீஸ் வ ஹுஸ்னு கலீகா வ இஃஃபத்து ஃபீ தஅமா. இந்த நான்கு உன்னிடம் இருந்தால் இவ்வுலகத்தில் நீ எதை இழந்தாலும் உனக்கு கவலை வேண்டாம். ஒன்று, அமானிதத்தை பேணுவது. இரண்டு, உண்மையை பேசுவது. மூன்று, நற்குணத்தோடு இருப்பது. நான்கு, ஹராமை விட்டு விலகி ஹலாலான உணவையே சாப்பிடுவது. இஸ்லாஹு தாத்தில் பைன், இருவருக்கிடையில் சமாதானம் செய்து வைப்பது சிறந்த சதகா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன அஃதல ஸதகத்தி இஸ்லாஹு தாத்தில் பைன், சிறந்த சதகா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன அஃதல ஸதகத்தி இஸ்லாஹு தாத்தில் பைன், மனிதர்களுக்கிடையே சமாதானம் செய்து வைப்பதுதான் சிறந்த சதகா. நற்குணங்களுக்கு ஓர் அழகிய முன்மாதிரியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அதனை அல்லாஹுவே அல் குர்ஆனில் கூறுகிறான், வ இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம். நபியே, நிச்சயமாக நீர் மகத்தான நற்குணமுடையவராகவே இருக்கிறீர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது குணங்களை அழகாக்க அவர்களே அல்லாஹ்விடம் அதிகமாக துஆ கேட்டார்கள். நாமும் நமது குணங்களை அழகாக்க அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் துஆ கேட்க வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் முன்கராத்தில் அஹ்லாகி வல் அஅமாலி வல் அஹ்வா. அல்லாஹ்வே, தீய குணங்களிலிருந்தும் அருவருப்பான செயல்களிலிருந்தும் அருவருக்கத்தக்க ஆசைகளிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தருகிறேன்.